வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கருப்பம்புலம் கிராமத்தை சேர்ந்த இயற்கை விவசாயி சிவாஜி பேசுகிறேன். நாம் ஏன் மாடு வளர்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மாட்டை வச்சு தான் நாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாட்டை நாம் நிறைய பயன்படுத்துகிறோம். அது நமக்கே தெரியாது. அது தெரியாமலே மாட்டை நம்ம வந்து உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு வருத்தமான விஷயம். இந்த மாட்டில் உள்ள கழிவுகள்லேருந்து தான் நமக்கு வந்து காய்கறிகள், நெல், இது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு உற்பத்தி ஆகுது. இதனுடைய கழிவுகள்லேருந்து தான் நம்ம வந்து தேவையானதை நம்ம உற்பத்தி பண்ணிடுறோம். அதனால் மாடு வந்து நமக்கு அவசிய தேவை. அதுக்குன்னு நம்ம நிறையா செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வயலில் உள்ள புல் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போட்டால் போதும். வைக்கோல் இருக்குது. அது மாதிரி நம்ம நெல் அரைச்சோம்னா அதில் இருக்கிற தவிடு இருக்குது. இதுபோல் போட்டு நம்ம அந்த மாட்டை வளர்த்துற முடியும். அதுக்காக தனியாக நீங்கள் போய் வாங்கிட்டு வரணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய வீட்டு உறுப்பினராக, குடும்பத்தில் உள்ள நபராக நீங்கள் அந்த மாடுகளையெல்லாம் சேர்த்துக்கணும், ஆடுகளை சேர்த்துக்கணும். அதே மாதிரிக்கும் வாய்ப்பு இருந்தால் கோழியும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இந்த மாட்டில் வந்து நிறையா பொருள் இருக்குது. அதை வந்து தெரிஞ்சிக்காமலே அந்த மாட்டை பற்றி அவங்க நினைக்கிறாங்க. என்ன பொருள் இருக்குதுன்னு சொன்னால், ஒரு தோல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோல் வந்து பல்லாயிரக்கணக்கான ரூபா வருமானத்தில் இருக்குது. அதே மாதிரிக்கே அந்த தோல் மட்டும் இல்லை, அதனுடைய வால் மயிறு கூட ஃப்ரெஷ்ஷாக பயன்படும். இந்த கொம்புலேருந்து பெரிய உயர்வான சட்ட துணிமணிக்கெல்லாம் பட்டன் எடுப்பாங்க. அதுலேருந்து நிறைய பொருள் தயார் பண்ணலாம். கால் கொழும்புலேருந்து வச்சிரம் எடுத்துக்கலாம். அதனுடைய கண்ணிலேருந்து ஒரு மருந்து எடுத்துக்கிறாங்க. இதில் கோரோசனைன்னு சொல்லி ஒரு மருந்து எடுத்துக்கிறாங்க. இன்சுலின் அதிலேருந்து தான் எடுத்து எல்லாத்துக்குமே வியாபாரத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது மாட்டில். அது கணையத்துலேருந்து தயார் பண்ணி எடுக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அதனுடைய கறிங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் தான். நீங்கள் பால் பொருட்கள் அதுலேருந்து கிடைக்கிது, அதுலேருந்து நெய் கிடைக்கிது, வெண்ணெய் கிடைக்கிது, மோர் கிடைக்கிது, தயிர் கிடைக்கிது. அது தனியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக ஒரு மாடுங்கிறது குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு தன்னண்ட பொருளை வச்சுருக்கு. அதனுடைய கொழுப்பை வறண்டி தான் கேப்சூல் தயார் பண்ணுறது. கொழுப்புலேருந்து தான் கேப்சூல் தயார் பண்ணணும். விழுங்குனா அது செரிமானத்துக்கு ஓடிடும் அந்த மாட்டு கொழுப்புலேருந்து. அந்த மாட்டு கொழுப்புலேருந்து இப்போ ஜெட்டு விமானத்துக்கு வந்து உயவு எண்ணெயெல்லாம் வந்து அந்த புகை போகுதில்லை, அதெல்லாம் வந்து உயவு எண்ணெய் லூப்ரிகேஷன் ஆயிலாக பயன்படுத்துறது மாட்டினுடைய கொழுப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஒவ்வொரு மாடும் பல லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வருமானம் உள்ளது. அதனுடைய பொருட்களை நம்ம நிறையா பயன்படுத்திக்கிறாங்க. அதே நேரத்தில் அதை வச்சு தான் நாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். மாடுன்னா செல்வம்னு வள்ளுவர் சொல்லுவார். அதனாலே வந்து செல்வங்கிறதுனால இந்த மூணாவது பெண் கன்றுக்குட்டிக்கு நான் செல்வின்னு பேர் வச்சுருக்கேன். அந்த கன்றுக்குட்டிக்கு பெண் கன்றுக்குட்டி அப்படிங்கிறதுனால. மாடு இருக்கிறவங்க தான் அந்த காலத்தில் அரசாண்டாங்கங்கிறது முக்கியமான விஷயம். கோ அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பசுவை குறிக்கும். கோட்டை இந்த நெல்லையெல்லாம் வசூல் பண்ணி கொண்ட வச்சு பாதுகாக்கிற இடத்துக்கு பேராக இருக்கும். அந்த கோன் அப்படிங்கிறவங்க, கோனாருங்கிறவங்க இதே அதையெல்லாம் வளர்த்து அவங்க ஆட்சி நடத்துனாங்க. நிறைய அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுடைய தரம், அடுத்த கிராமத்தில் உள்ள கோனார்கள் வச்சுருந்த மாட்டினுடைய தரம், இதையெல்லாம் பரிசீலனை பண்ணி அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் வச்சுக்கிட்டாங்க, கொடுப்பனெல்லாம் வச்சுக்கிட்டாங்க.
அவங்க கொடுக்கலன்னு சொன்னால் அவங்ககிட்ட சண்டைக்கு போனாங்க. சண்டையெல்லாம் எங்கே நடக்கும்னு சொன்னாக்கா வைக்க போர் கிடக்கிற இடத்துல அந்த களத்தில் தான் நடக்கும். அப்போ அதுக்கு போர் களம்னு பேர் உங்களுக்கு. அவங்க எப்படி போய் சண்டை போடுவாங்கன்னு சொன்னாக்கா அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த மாடுகளை எல்லாம் ராத்திரியிலே போய் களவாண்டுக்கிட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து திருப்பி இதை களவாண்டுக்கிட்டு போகணும். அல்லாட்டி திருப்பி அவங்கள்ட்ட சண்டை போட்டு தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் பாதுகாப்பு இருக்கிறதுனால. இந்த சண்டைகள் எல்லாம் உருவானதுக்கு காரணமே இந்த மாடுகள் தான். ஏன்னா இதுதான் செல்வமாக இருந்துச்சு. மாடுகள் வச்சுருக்கிறதுனால தான் ஒருத்தன் செல்வத்தை அடைய முடியும், உணவை வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுனால இதை செல்வம்னு இப்போ சொல்லுவாங்க. அதைத்தான் எல்லோரும் செல்வமாக நினச்சி மாடுங்கிறதே செல்வங்கிறத நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க மனசில். அதனால் எல்லாரும் மாடு வளர்க்கணும். மாட்டின் மூலமாக தான் நமக்கு வாழ்க்கை இருக்குது. இந்த மாட்டின் பொருள்களை தன்னுடைய நாட்டிலிருந்து கொண்டாந்து விற்கணுங்கிறதுக்காக சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கிற பெரிய கார்பரேட் கம்பெனிக்குள்ள நாடுகள் என்ன பண்ணுதுன்னாக்கா பசுவதை தடை சட்டத்தை இங்கே அமுல்படுத்திட்டு அவன் நாட்டிலேருந்து பால் பவுடர்லேருந்து பால் தயிர்லேருந்து எல்லாத்தையும் கொண்டாந்து இஞ்சி விற்றுக்கிட்டு இருக்கான் நெஸ்லேயெல்லாம். அப்புறம் என்னங்கிறீங்க, இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறதுக்காக நம்ம நாட்டு மக்களை எல்லாம் திசை திருப்பி விட்டு பசுவதை தடை சட்டமாக கொண்டு வந்துட்டு இருக்கான். பசுமாடு தான் நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்குது, பசுமாடு தான் நமக்கு வாழ்க்கை செல்வம் எல்லாமே. அதனால் எல்லோரும் மாடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், கோழி வளர்க்கணும். நான் இந்த உம்பளச்சேரி மாட்டை எப்படியாவது நம்ம வீட்டில் வச்சு தொடர்ந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். முன்னாடி நிறையா இருந்துச்சு கசா புயல் நேரத்தில் எல்லாம் ஒரு ஆறு மாடு இருந்துச்சு. மாடு தான் நம்மளை வளர்க்குது, நம்ம மாட்டை வளர்க்கலை அப்படிங்கிறத நான் பேசுவேன். ஏன்னா அதுக்கிட்டேருந்து வர்ற பொருட்கள் எல்லாம் நமக்கு வந்து நிறைய பயன்படுது. இது வந்து முதல்ல வந்து வாங்கினது. இது உம்பளச்சேரி ரகத்தில். இதுக்குன்னு சில அடையாளங்கள் இருக்கும். இதை நெத்தி போட்டு வெடிவாள், வெண்கொழும்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆமாம், இதனுடைய மூத்த மகள் இந்த இது. இதுக்குன்னு சில அடையாளங்கள் அடையாளங்கள் இந்த முன்னாடி சுழி இருக்கிறது, இந்த நெத்தி போட்டு வெடிவாள் கொழும்பு எல்லாமே எல்லா அடையாளமும் இதில் வந்து இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். வெடிவாளுங்கிறது இந்த வாலில் வெள்ளை இருக்கிறது, வெங்கொழும்புங்கிறது இந்த கொழும்புல இருக்கிற வெள்ளையாக தான் வெங்கொழும்புங்கிறது. இது வந்து பிள்ளை வீடு நடுக்கொண்டு இருக்கிறது. இந்த கீழே தொப்புளுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கும், நெத்தியில் பொட்டு இருக்கும். கும்பளச்சேரிக்கான சில அடையாளங்கள் மயிலை. ஆனால் ஒன்று மயிலையாக இருந்து பிறகு வந்து கொஞ்சம் கருப்பாக மாட்டு முதல்ல வந்து சிகப்பாக தான் இருக்கும். அது வளர வளர தன்னுடைய நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். காலம் நிறத்தை இதுக்கு வந்து மாற்றிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இதே மாதிரி தான் இதனுடைய அம்மாவும் இருந்துச்சு. ஆனால் அது பிறகு வேறு நிறமாக மாறி. இது மூத்த பொண்ணு. இதுக்கு பிறகு இதனுடைய ரெண்டாவது பொண்ணு அந்த கட்டி கிடக்கிறது.
இது கொஞ்சம் வெறுப்பு அதிகமாக உள்ளது. இது இது ரெண்டாவது பொண்ணு. அதே மாதிரி இதுவும் அதே மாதிரிக்கா இந்த வெடிகாலமாக தான் இருக்கும். இதில் வந்து நெத்தி பொட்டு மட்டும் இல்லை. அது ஆனால் உம்பளைச்சேரி காலையில் போட்டது மாற்றமே கிடையாது. உம்பளைச்சேரி காலை தான், உம்பளைச்சேரி மாடு தான். அதே மாதிரிக்கா இது ரெண்டாவது. அதுக்கடுத்து இது மூணாவது பொண்ணு. இது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி போட்டது. இது பேர் செல்வின்னு பேர். ஏன்னா மாடுன்னா செல்வம், இது பெண் குழந்தைங்கிறதுனால செல்வின்னு பேர் வச்சேன். இது வந்து ரொம்ப அடையாளங்களும் சுத்தமாக இருக்கும். பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு வேளைக்கு மட்டும் காலையில் ஒரு ரோட்டா பால் கறந்துக்குவோம், மிச்சத்தை இவங்கண்ட விட்டுருவோம். அவங்க வந்து இப்போ இதுக்கு நாடா புழுவெல்லாம் வந்து தானாகவே விழுந்துட்டுது அந்த நாடா புழுவெல்லாம். ஆமாம், ரொம்ப நட்பாக இருக்கும், நல்லா விளையாடும். நேரம்லாம் அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிறப்பான அமைப்பில் இது மூணும் பொண்ணு தான். அடுத்தபடி என்னங்கிறதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. இப்போ அந்த முதல் பொண்ணு வந்து அது காலையில் விட்டு அது வந்து இப்போ சினையாக இருக்குது. ஆமாம், அதே மாதிரிக்க தொடர்ந்து இதை பராமரிக்கணும். யாரும் நண்பர்கள்கிட்ட இருந்து இதை வந்து யாரும் நண்பர்கள்கிட்ட வளர்ப்பு கொடுக்கலாம்னு எண்ணத்தில் இருக்கேன். விலைக்கு கொடுக்காம வளர்ப்பு கொடுத்தா தொடர்ந்து அவங்க வச்சு பராமரித்து அதுலேருந்து கண் எடுப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு நான் ஆசைப்பட்டு.